வாழ்த்துக்கள். இந்த சிறப்பு வாய்ந்த வேளையில் நான் பொறுப்பேற்று முதல் நிகழ்ச்சியாக என் அரசியலில் தாய் கிராமமாக விளங்கக்கூடிய மேல்பவளப்பட்டில் பங்கேற்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த சீஷா தொண்டு நிறுவனத்தைச் சேர்ந்த நண்பர் சார்லஸ் அவர்களுக்கும், தம்பி மணிவண்ணன் அவர்களுக்கும், சைமன் அவர்களுக்கும்,
சைமன் நம்ம செந்தில் ஒருத்தர் போயிட்டாரு.
செந்தில் அவர்களுக்கும் நான் நன்றியை கூறுகிறேன்.
டியூஷன் ஆசிரியர் மோகனா.
டியூஷன் ஆசிரியர் மோகன் அவர்கள் நன்றியை கூறுகிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்துள்ள நமது கட்சியின் மாவட்ட செயலர் அண்ணன் அருட்செல்வம் அவர்களுக்கும், மாவட்ட பொறுப்பாளர் தோழர் தயாளன் அவர்களையும், கட்சியின் முகாம் செயலாளர்கள் தம்பி சிவராமன் அவர்களையும், தம்பி ஐயப்பன் அவர்களையும், மாவட்ட பொருளாளர் இடிபுரஸ் அவர்களையும், தம்பி ஜெயகுணன் அவர்களையும், தம்பி தமிழ்மாறன் அவர்களையும், தோழர் முன்னணி தோழர் பார்த்திபன் அவர்களையும் வரவேற்கிறோம். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு இந்த விடுமுறை நாளிலும் நம்மளுடைய அழைப்பெல்லாம் ஏற்றுக்கொண்டு இங்கே சிறப்பு அழைப்பாளராகவும் வந்து மாணவர்களோடு கலந்து கொண்டிருக்கிற தலைமை ஆசிரியர் அவர்களையும் ஆசிரியர் அவர்கள் நன்றி கூறுகிறேன். மேலும் இந்த சீஷா நிறுவனமானது இந்த 15 ஆண்டு காலமாக இந்த பகுதியில் மக்கள் பணி செய்து கொண்டு வருகிறது. சமீபத்தில் நான் வந்து சாலை நகரில் இந்த பகுதியில் வந்து வீடெல்லாம் கட்டி கொடுத்து மிகப்பெரிய விழா நடத்தினாங்க. அதில் வந்து அதனோட ஃபவுண்டர் ஐயா பால்திநகர் வந்து அந்த திறப்பு விழாவெல்லாம் பண்ணி சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. இதுபோல் இந்த சீஷா தொண்டு நிறுவனத்தை நாம் வந்து பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று நான் நாடிய போது தம்பி மணிவண்ணன் அவர்களும் தோழர் சார்லஸ் அவர்களும் எனக்கு அறிமுகமானார்கள். அறிமுகமான நாளிலிருந்து அவர்களோடு தொடர்ந்து தொடர்பில் இருந்து கொண்டேன். அதனைத் தொடர்ந்து சென்ற ஆண்டு மாவட்ட செயலாளராக இருந்தபோது அண்ணன் அறிவுடை நம்பி அவர்களிடம் தம்பி மணிவண்ணன் அவர்களை நான் அறிமுகம் செய்த போது, இதெல்லாம் தம்பி இந்த பகுதியிலெல்லாம் மக்கள் சார்ந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னபோது அப்போ மணிவண்ணன் என்னிடம் சொன்னார், அண்ணா நம்ம வந்து மாவட்ட செயலாளர் வச்சு ஒரு மாரத்தான் போட்டி பண்ணிடலாம், ஒரு மாரத்தான் போட்டி ஏற்பாடு பண்ணிடலாம்னு சொல்லிட்டு பண்ணாரு. அந்த மாரத்தான் போட்டி நாங்கள் வந்து இங்கே அண்ணா கிராமத்தில் பண்ணோம். அது Cuddalore டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக பேசப்பட்டது. அதில் முக்கியமாக வந்து ஆளுங்கட்சியை சார்ந்தவங்களும் மற்ற கட்சி பிரமுகர்கள் வந்து சிறப்பு அழைப்பாளராக அதில் கலந்துக்கிட்டாங்க. தம்பி மணிவண்ணன் அவர்கள் வந்து பல்வேறு உதவிகள் வந்து இங்கே செஞ்சுட்டு இருக்கிறாரு. செஞ்சுட்டு இருக்கும்போது நானும் சொல்லுவேன், இது வந்து எங்கள் ரயில்வே கேட்டுக்கு அண்டாண்ட இந்த பாலூர் பகுதிக்கு மற்ற பகுதிக்கும் போகணுமான்னு சொன்னேன். அப்படி போகணும்னு சொல்லும் போது முதல் முறை எங்கள் ஊரில் வந்து ஒரு டியூஷன் சென்டர் ஒன்று ஆரம்பிச்சு கொடுத்துருக்குறாங்க. இங்கே எப்படி இங்கே உடைகள் இருக்குதோ அதே உடைகள் வந்து எங்கள் ஊருக்கும் ஒரு 49 உடைகள் வந்து சிறுவர்களுக்கு போயிருக்கு. ஆனால் அதனை தொடர்ந்து பல்வேறு உதவிகள் வந்து இந்த சீஷா தொண்டு நிறுவனம் செஞ்சுட்டு இருக்கு. ஆரி ஒர்க்கு, டைலரிங் ஒர்க்கு, தையல் மிஷின் கொடுக்கறது, நலத்திட்ட உதவி கொடுக்கறது, இதை போலலாம் இந்த பகுதியில் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது தம்பி வந்து தஞ்சாவூருக்கு போயிட்டாருன்னு கேள்விப்பட்டோமா, நான் ரொம்ப சோர்வு அடைஞ்சேன். சோர்வு அடைந்த போது, அண்ணா நீங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் சார்லஸை ஃபாலோ பண்ணுங்க, என்ன போல சார்லஸ் உங்கள் பகுதியில் செஞ்சு கொடுப்பாரு சொல்லிட்டு எனக்கு உற்சாகப்படுத்திட்டு போனாரு. ஆனால் தஞ்சாவூருக்கு போகும்போது தம்பியை வந்து தஞ்சாவூர்ல நான் விட்டு விடவில்லை. தஞ்சாவூர்ல, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் அந்த பகுதியில் இருக்கிற நலிவடைந்த எத்தனையோ பேரை வந்து தம்பியை போய் பாருங்க, இந்த மாதிரி சீஷா தொண்டு நிறுவனம் வந்திருக்கு, எங்க தம்பி தான் அங்க இருக்கிறாரு, அவரே பாருங்க. அங்கே தஞ்சாவூர்ல சிறப்பா பணி செஞ்சுட்டு இருக்கிறாரு. அவருடைய பணி வந்து மேலும் சிறக்க என்னுடைய வாழ்த்துக்கள். எனவே இந்த வேலையில் வந்து இந்த உடைகள் எல்லாம் உடுத்து கொண்டு டீச்சர் சொன்ன போல பசங்களும் உற்சாகமா ஆத்திரனாக போறதா இந்த அவசர வேலையில வந்து இதை ஏற்பாடு செஞ்சது. எனவே இதை ஏற்பாடு செய்த அனைவருக்கும் நன்றியை கூறுகிறேன். மேலும் சீஷா தொண்டு நிறுவனம் மேலும் வளர்ச்சி அடைந்து பண்ருட்டி தொகுதியில நாங்கள் வந்து பொறுப்பேற்றுக்கிறோம். எங்க பொறுப்போட இந்த சீஷா தொண்டு நிறுவனமும் எங்கள்கிட்ட நிறைய வருவாங்க. நலிவடைந்தவர்கள், மாற்றுத்திறனாளிகள், வீடற்றவர், அவரெல்லாம் கண்டறிந்து நாங்கள் சொல்லும்போது இந்த பண்ருட்டி தொகுதி ஃபுல்லா நீங்க செய்யணும் என்று இந்த நல்ல வேலையில வந்து நான் கோரிக்கை வைக்கிறேன். என்னோட கோரிக்கை வந்து அன்போட இந்த சீஷா தொண்டு நிறுவனம். நன்றி, வணக்கம்.
Very good, very good. அடுத்து, அடுத்து, அடுத்து வாங்க. உங்க பேர் சொல்லி சொல்லுங்க, உங்க பேர் சொல்லி சொல்லுங்க.
பி மோனிஷா, மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். என் பேர் பி மோனிஷா. திருக்குறள்: தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு.